அந்த செடிகள் நம்மை ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ மாதுளை செடி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் குருவினுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதனால் பொதுவாக செம்பருத்தி செடி அப்படி இருக்குது அப்படின்னா செம்பருத்தி பூக்கள் முதிர்ந்த கன்னி பெண்கள் அடுத்த பிறவியில் செம்பருத்தியாக அந்த கன்னியர்கள் தேவதைகளாக மாறுகிறார்கள். அவர்கள் எல்லாரும் அந்த செம்பருத்தி பூவில் தங்களுடைய ஆற்றலை தருகிறார்கள். செம்பருத்தி செடி எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல ஒரு நல்ல மனம் இருக்கும். சிகப்பு கலர் செம்பருத்தி செடி எத்தனையோ நிறங்களில் செம்பருத்தி இருந்தாலும் விருத்தி செய்யக்கூடிய ஆற்றல் அந்த மரத்துக்கு உண்டு. அந்த செடி இருக்கிற இடத்த சுற்றிலும் நிறைய பிராணசக்தி இருக்கும். நமக்கு ஒரு டென்ஷன் இருக்குது, ஒரு கோபம் இருக்குது, நமக்கு ஒரு படபடப்பு இருக்குது அப்படின்னா அந்த செம்பருத்தி செடியும் மாதுளை செடியும் ரெண்டும் பக்கம் பக்கமாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாதுளை செடியும் மாதுளை இலை, மாதுளம் பட்டை இதெல்லாம் வைத்தியத்துக்கு பதம்படுது. அந்த சித்த மருத்துவத்திலையும் நாட்டு வைத்தியத்திலையும் அந்த செடியானது மனிதர்களுடைய பலவிதமான பாவ சாபங்களை போக்குது. ஒரு தலைமுறை நல்லா ஓஹோன்னு வாழ்ந்தவங்க அடுத்த தலைமுறையில் நசிச்சு போகிறாங்க. ஆனால் அதை பேலன்ஸ் பண்ணக்கூடியது இந்த மாதுளை செடி. இப்போ அடிக்கடி குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அது வராமல் தடுக்கணும் அப்படின்னா அந்த மாதுளை செடி இருக்கும். அதுலேருந்து வெளிப்படுகிற ஒரு கதிர்வீச்சு நம்முடைய குடும்பத்தில் நல்ல பிராண சக்தியை கொடுக்குது. அது இருக்கும்போது அதை பார்க்கும் பொழுதே ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு. இப்போ கணவன் மனைவிக்குள்ளர அந்யோன்யம் குறைவாக இருக்குது அப்படின்னா ஒரு கூடை நிறைய மாதுளம் பழத்தை கொண்டுட்டு போய் வச்சிங்கன்னா அதுலேருந்து வெளிப்படுகிற நல்ல மனம் குணம் அது என்ன ஆகும்னா கணவன் மனைவிக்குள்ளர ஒரு காதல் உணர்வை அதிகப்படுத்துது. அதே போல் இந்த செம்பருத்தி செடியும் செம்பருத்தி பூவும் பூஜையில் வைத்து வணங்கும் போது பெருத்த நன்மையை தருது. பெரும்பாலும் வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு அவங்களுக்கு கல்வியிலையும் சரி சந்தோஷத்துலையும் சரி மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடியது இந்த செம்பருத்தி. அது பெரும்பாலும் வடக்கில் இருக்குது அப்படின்னா நல்லாயிருக்கும். வீட்டினுடைய எஜமானர்கள் பெரியவங்களுடைய உயரத்திற்கு மேலே அதை வளர்க்கக்கூடாதுன்னு சாஸ்திரம் இருக்குது. பொதுவாக செம்பருத்தி செடி இருக்கிற இடத்தில் சில அதிர்ஷ்ட தேவதைகள் இருக்கிறதா நம்முடைய புராணம் சொல்லுது. அப்படி இந்த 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 வீடுகளில் பொறுத்தளவில் செம்பருத்தியும் சங்குப்பூவும் ரெண்டும் சேர்ந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது வடக்கு திசையில் இருக்குது அப்படின்னா அது ரொம்ப குபேரனை போல் ஒரு செல்வத்தை கொடுக்குது. சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் இருக்குது, ஆனால் நாங்கள் அப்படி ஒன்றும் வசதியாக வரலை அப்படிம்பாங்க.
பொதுவாக நான் இந்த இடத்துல என்ன சொல்கிறேன்னா, நாம் வாழ்வதற்கு பிராணன் தேவை. அந்த பிராணனை நம்முடைய மரம் செடி கொடிகள் தான் கொடுக்குது. பிராண பற்றாக்குறையினால தான் நமக்கு துன்பம் வருது. இப்போ உதாரணத்திற்கு ஒரு சனி கிரகம் இருக்குது, அதனால் மந்த நிலை ஏற்படும், எந்த வேலையும் வேகமாக நடக்காது. இப்படி வேகமாக நடக்காமல் இருக்கிறதுக்கு சனிக்கு உரியதான் சங்குப்பூ. சனி பகவான் தான் குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகத்தை சொல்லுவார். சனி தான் ஜீவனக்காரகன், தொழில்காரகன். அப்போ நீல நிற பூவினால் எடுத்து நம்ம வீட்டில் விளக்கேற்றி வணங்கி வழிபடுகிற பொழுது அந்த செடி இருக்கிற இடத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொதுவாக நீளத்தில் ஒற்றை இதழ், அடுக்கு இதழ், வெள்ளை, கத்திரிப்பூ நிறம் அப்படின்னு சங்கு பூக்கள் விதவிதமாக இருக்குது. வெள்ளை இது எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு குடும்ப முன்னேற்றத்துக்கு கொடுக்கும். இப்படி வீடுகளில் பன்னீர் ரோஸோட செம்பருத்தி செடியை சேர்த்து வளர்த்தோம் அப்படின்னா நல்ல குணமான குழந்தைகள் பிறப்பாங்க. பன்னீர் ரோஸுக்கு சுக்கிரனுடைய வசீகரிக்கக்கூடிய தன்மை உண்டு. ஒரு வீடு கட்டுதல், நகை நட்டுக்கள் வேணும், ஒரு வசதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா பன்னீர் ரோஸ் வச்சுக்கணும். பெரும்பாலும் முள் உள்ள செடிகள் எல்லாமே வீட்டுக்கு முன்னால் வைக்கக்கூடாது. இப்படி இந்த மாதுளையும் செம்பருத்தியும் ஒரு காம்பினேஷன், சங்குப்பூவும் செம்பருத்தியும் ஒரு காம்பினேஷன். அதே போல் அடுத்து தொட்டாசினிங்கை பற்றி சொல்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடவுள் தாவரங்கள் வடிவமாக வந்து நம்மை காப்பாற்றுகிறார். அதனால் செடிகள் தானேன்னு அலட்சியமாக போயிட வேண்டாம். பார்ப்போம், சந்திப்போம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்.